செய்த பாவங்கள் எல்லாம் இங்கே சீக்கிரம் தீரும், பொய்யில்லை மெய்தானம்மா. உன்னை சீராட்டவே நாங்கள் பாராட்ட வேண்டும். தங்கரதம் நீ ஏறி வா, தங்கரதம் நீ ஏறி வா.
ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு சுயம்பு துர்க்கையை உயிராய் வழிபடுவதை தவிர வேறொரு வழிமுறைகளையும் அறியாதவள். வீட்டிற்கு ஓடோடி வந்த என் தாயோ எனக்கு ஒவ்வொன்றாய் கற்றுத்தந்தாள். என் தெய்வத்தாயும் அவளே, என் குருவும் அவளே. முதலில் விரத முறைகளை கற்றுத்தந்தாள். நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிக்க வேண்டும். கடுமையான விரதம் அது. வீட்டிற்குள்ளேயே இருந்து அவளை வழிபட வேண்டும். தலைவாசலுக்கு கூட வரக்கூடாது. வெளி மனிதர்கள் ஒருவரையும் பார்க்கவோ பேசவோ கூடாது. உறவினர்களுடன் தொலைபேசியில் கூட பேசக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு தவத்தை போல் இருக்கும். இடையூறுகள் வராமல் என் குடும்பம் என்னை கவனித்து கொள்ளும். அன்னையின் விளையாட்டும் அதிகமாய் இருக்கும் காலகட்டம் அது. கருநாகம் ஒன்றும் மனையில் அடிக்கடி காணப்படும். அந்த காலகட்டத்தில் நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிந்தாலும் எனக்கு விரதம் முடியாது. அன்னை கனவில் வந்து நான் விரும்பாத ஒன்றை எனக்கு ஊட்டி விடுவாள். விரதம் முடிந்ததாய் அர்த்தம் கொள்ள வேண்டும். இந்த கனவானது விரதம் முடிந்து பத்து நாட்கள் கழித்தும் வரும், ஒரு மாதமும் ஆகிவிடும். விரத காலங்களில் அடுத்து அடுத்து செய்கின்ற பூஜை முறைகளை சொல்லிக்கொண்டே வருவாள். யாகம் செய்ய சொல்லி கொடுத்தாள். அதுவும் முக்கோண வடிவில் யாககுண்டம் அமைக்க வைத்தாள். ஒரு பெண்ணாய் இருந்தும் நானும் சளைக்காமல் செய்தேன். அதற்கு வேண்டிய திரவியங்களெல்லாம் என் கணவர் வாங்கி வந்து தருவார். என் குழந்தைகள் எனக்கு உதவுவார்கள். இப்படிப்பட்ட பூஜைகளையே என் தாய் நம் விரும்பினாள். நிறைய வருடங்கள் செய்து கொண்டே இருந்தேன். எத்தனை முறைகள் செய்தேன் என்பதெல்லாம் நினைவில் இல்லை. ஆனால் எனது அன்னை கணக்கு வைத்திருந்தாள். இனிமேல் செய்ய வேண்டாம் என்று குறிப்பால் உணர்த்திவிட்டாள். அதன் பிறகு எனக்கு தீட்சை வழங்கினாள். அது எப்படிப்பட்டதாய் இருந்தது என்றால், என் தலையில் தாய் கையை வைத்து ஆசீர்வதித்து யாருக்கும் கிடைக்காதது உனக்கு கிடைத்திருக்கிறது என்று கூறினாள். எத்தனையோ வருடங்கள் உருண்டோடி விட்டன. இதை சொல்ல வேண்டிய நேரமும் இப்பொழுதுதான் வந்தது.
இந்த விரதங்களால் வந்த பயன்கள் அடுத்தவர்கள் நலமுடன் வாழ வழிமுறைகளை சொல்வதற்காகத்தானே அன்றி வேறு எதற்கும் இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். இந்த பிறவியை எனக்கு கொடுத்ததும் அதற்காகத்தான். இது என்னிடம் வந்து பலனடைந்தவர்கள் அனைவருக்கும் புரியும். இந்த பூஜை விஷயங்களால் நான் ஏதோ மந்திரக்காரி என்று நினைப்பவர்களும் உண்டு. அவரவர் கண்ணோட்டத்திலும் மன ஓட்டத்திலும் தானே இருக்கிறது. என் மனத்தை என் அன்னையை அன்றி யார் அறிவார்கள்? நம் அனைவருக்கும் நற்பலன்களையே நவசக்தி துர்க்கை அருள்வாள். அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.